வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. நேற்றைக்கு அதிகபட்சமாக இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அதிகபட்சமாக மாவட்டத்துக்கு ஒரு இடத்தை மட்டும் அறிவிக்கிறேன். விருதுநகர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக வத்திராயிருப்பு முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டரும், திருவண்ணாமலையில் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், திருப்பூர்ல நூத்தி ஐம்பது மில்லிமீட்டரும், கலெக்டர் ஆபீஸ்ல நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஊத்துக்குளியில நூத்தி நூத்தி இருபது, மேலும் நார்த் திருப்பூர் நூத்தி பத்து என்று மழைப்பொழிவுகள் பொழிந்திருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், மேலும் தூத்துக்குடி கழுகுமலை முப்பத்தாறு மில்லிமீட்டர், மேலும் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் எண்பத்தாறு மில்லிமீட்டர், மேலும் கண் நீலகிரி மாவட்டத்தில் தொண்ணூறு மில்லிமீட்டர், தென்காசி மாவட்டத்தில் அறுபத்தைந்து மில்லிமீட்டர், அதாவது ராமநதி அணையில, மேலும் சிவகங்கையில் காளையார் கோயில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், சேலத்தில் இப்படி மழைப்பொழிவு நிறைய இடங்களில் ராணிப்பேட்டை என்று மழைப்பொழிவு, ராமநாதபுரத்தில் அறுபத்தைந்து மில்லிமீட்டர் அதிகபட்சமாக, அதே போல மதுரையில் முப்பத்தொன்பது மில்லிமீட்டர், மேலும் கிருஷ்ணகிரியில் முப்பத்தாறு மில்லிமீட்டர், மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு மில்லிமீட்டர், கோழிப்போர் விலை, அடையாமடை நூற்றி இருபத்தெட்டு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை நூற்றி இருபத்தஞ்சு, குளச்சல் நூற்றி இருபத் நூற்றி நாலு, இரணியல் எழுபத்தி நாலு என்ற மழைப்பொழிவுகள். மேலும் பார்த்தீங்கன்னா ஈரோடுல கோபிச்செட்டிப்பாளையம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து, இலந்தை குட்டைமேடு நூறு, கட கவுந்தம்பாடி தொண்ணூற்றி ஒன்று, நம்பியூர் எழுபத்தொன்பது என்று நிறைய இடங்களில் மழைப்பொழிவு. திண்டுக்கல் அறுபத்தி ரெண்டு, மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் ஒகேனக்கல் நாற்பத்தி எட்டு. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் எழுபத்தி எட்டு என்று மழை. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நல்ல மழை காத்திருக்கிறது. ஏழாம் தேதி கொஞ்சம் இடைவெளி கொடுத்து எட்டாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வங்க கடலோரமும் மழைப்பொழிவை கொடுக்கும். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று மழைப்பொழிவு தொடர்ந்து இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.